செடி செடியாய் பூவெடுத்து சீரு சண்டாய் மார்பு கட்டி ஐயனுந்தன் சன்னதிக்குமே வடிவேலவா கனத்த மாலை வருகிறது ஐயா. நானே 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 நானே. செய்தார் சாட்ட வீரியுதடி மாறி ஒன்ற சமயபுர எல்லை விட்டு வாணி வீரந்ததமாரி ஒன்ற இல்லையிலே தாயே. கண்ணனோடு இல்லையமாயே. நேரம் போடுத்து மாறி எனக்கு வரம் கொடுக்க வேணும் தாயே. செடி செடியாய் பூவெடுத்து மாறி உனக்கு செண்டு மாலை கட்டி வந்தேன் தேவி. அரங்க ஆடி மூளைக்கு வரை மாறி எனக்கு ஆகமே செய்திடமா தேவி. அடி பச்சை மர அடியினிலே மாறி வனத்து நாகங்கோடை பிடிக்கும் தேவி. தம்மையாரே சந்திரவள்ளியின் சதீதமேதை கேளுங்கள், தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைத்தாடுங்கள். இந்த கும்மி ஆனைமலை கண்டால் நிகர்கிணையம், இதற்கிணை வையத்திலே வேறு ஏதும் இல்லையா. ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானம் மொழி பேசும் முகம் ஒன்று. ரங்கு கூறும் அடி அதில் இந்த மோகம் ஒன்று, குன்றுருகவில் வாங்கி நின்ற மோகம் ஒன்று. ரங்குகாரும் மோகம் ஆனதொருள் நீயருளல் வேணும், அதிகருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. லைன் நல்லா தாராளமாக கை தட்ட பாடுறதுக்கு இருக்கிறவங்க. வேள்வி மலைங்கிற மலைச்சாரல், அந்த மலையை நம்பி மகாராசன் நங்கை மோகினின்னு சொல்லி ஒரு அரசனும் அரசியை அரசாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு 7 பேர் ஆண் பசங்க இருந்தாலும் ஒரு ஏக்கம், ஒரு பெண் குழந்தை இல்லையேன்னு சொல்லி அந்த கதையை தான் என்ன பண்ணுறோம்னா நம்ம பாடி வர்றோமுங்க. வள்ளி எப்படி பிறந்தா, எப்படி வளர்ந்தா, எப்படி முருகரை போய் சென்றடைந்தாங்கிறது தான் இந்த இடத்துல கதை, கதைக்கு உண்டான பாடல். சரிங்களா?
ஸ்பீக்கரு ஒரு 4 பொட்டி தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ரீச் ஆகுதான்னு எங்களுக்கு தெரியலைங்க. கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுங்க, ஸ்பீக்கர் மெதுவாக இருந்தாலும் நீங்கள் சவுண்டாக இருந்தீங்கன்னா தான் நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். சரிங்களா? இல்லை, எங்களுக்கு கை தட்டுற கொஞ்சம் சிரமமாக இருக்குது, ரெண்டு கையும் சேரமானங்குது அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேனுங்க. ஒரு கையை மாமியாரை நினச்சிக்கோங்க. என்ன சிரிக்கிறீங்களே? என்னங்க, ஒரு கையை மாமியாரை தான் நினைக்க சொன்னேன். இன்னொரு கை யாரா நினைக்கலாமுங்க? இன்னொரு கை யாரா நினைக்கலாம்? மாமனாரை நினைக்கிறதா? ஓ, இந்த ஒரு ஆண்களுக்கு கொஞ்சம் மாமனார் மேலே பெரிய மறுக்க மாட்டிருக்குது. எதுக்கு உஷாரா இருந்துக்குங்க. ஒரு கையை மாமியாரை நினைங்க, இன்னொன்று மருமகளை நினைச்சு பாருங்க. எப்படி கை தட்டணும் வரல, இப்போ தட்டுங்க பார்க்கலாம். ஊருக்கு ஒரு மாமியார் மருமக இப்படித்தான் தட்டிவீங்களான்னு தெரியுது. எந்த ஊருக்கு போனாலும் இதுக்கு மட்டும் சத்தம் அதிகமாக வருது. சரிங்க, கதைக்குள்ள போயிடலாம். செய்தார் தன்ன நன்னே நானே நன்னா நன்னே நானா தனந்தானே நானே நன்னா நன்னே நானா.
செய்தா தன்ன நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனந்தானே நானே நன்னா தானே நன்னே நான்னா.
அரங்க சீரமைக்க கார்களையும் சென்னில் விளையார் அங்கே கூடி வந்து ஆட்டம் வைக்கும் மக்களது கூட்டம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.